sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இசைப்பிரியா பாலச்சந்திரன் படுகொலை, காவல்துறை மா அதிபருக்கு பறந்தது கடிதம். அகமதாபாத் விமான விபத்து, 2 கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிப்பு. யாழ் மாநகரின் ஆட்சி தமிழரசு கட்சியின் வசம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு கிழக்கில் செய்த படுகொலைகள், ஒரு முன்னாள் உறுப்பினரின் ஒப்புதல் வாக்குமூலம். பெயர் மாற்றம் பெற்றது ஆனையிறவு உப்பு. விக்னேஸ்வரனுடைய சந்தர்ப்பவாத அரசியல் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. உயர் அதிகாரி மீது அசிட் வீச்சு, இராணுவ வீரர் உட்பட இருவருக்கு கிடைத்த தண்டனை. சிறையில் இருந்த கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற 25 வயது மனைவிக்கு நேர்ந்த கதி. மனைவியுடன் சுற்றுலாவுக்கு வந்த வெளிநாட்டு பிரஜைக்கு ஹோட்டலில் நேர்ந்த துயரம். சடலத்தை அடக்கம் செய்ய விடாமல் பௌத்த பிக்கு அடாவடி, தமிழர் பகுதியில் சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா பாலச்சந்திரன் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறித்து போர் குற்றச்சாட்டு விசாரணைகள் மேற்கொள்ளுமாறு தனுக ரணஞ்சக ககந்தகமகி என்ற சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பில் காவல்துறை அதிபருக்கு அவர் மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். சரணடைந்தவர்களை கொன்றது சர்வதேச மனிதாபிமான சட்டமீறலாகும். தனுக ரணஞ்சக ககந்த கமகை ஆகிய நான் இந்த மனுவை மதிப்புக்குரிய உங்கள் அலுவலகத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். இலங்கையில் உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த மக்களை கொன்றது கடுமையான சர்வதேச மனிதாபிமான சட்டமீறலை குறிக்கிறது. இந்த சம்பவங்கள் சர்வதேச சட்டத்தின் கீழ் போர்க்குற்றங்களின் கீழ் அடங்கும் என்பதோடு பக்கச்சார்பற்ற விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் தொடர்பான சம்பவங்கள் போர் நேரத்தில் சரணடைந்தவர்களுக்கான மீறல்களை குறிக்கின்ற முக்கிய எடுத்துக்காட்டுகளாகும். இவர்களின் இறப்புகள் குறித்து விசாரணை செய்யப்படாமல் விடக்கூடாது. இலங்கை காவல்துறை உண்மை, பொறுப்பு, நியாயத்துக்கு வழிவகுக்கும் வகையில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அவர் இதன் பொழுது தெரிவித்தார். அகமதாபாத்தில் நேற்று விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் 2 கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2 கருப்பு பெட்டிகளில் விமானத்தின் பின்புறத்தில் உள்ள ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் முன்பகுதியில் உள்ள இரண்டாவது கருப்பு பெட்டி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கருப்பு பெட்டி என்பது ஒரு விமானம் பறக்கின்ற போது அதை பற்றிய தகவல்களை பதிவு செய்யும் ஒரு சிறிய இயந்திரமாகும். அதிவேக விபத்துக்களை தாங்கும் வகையில் இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. விபத்துக்கான காரணங்களை கண்டறிய இந்த கருப்பு பெட்டி உதவும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் விவேகானந்தராஜா மதிவதனி யாழ் மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் பெற்றுக் கொண்டது. இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக விவேகானந்தராசா மதிவதனியும், அகில இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமார் ஆகியோரும் போட்டியிட்டனர். வெளிப்படையான வாக்கெடுப்பில் விவேகானந்தராஜா மதிவதனிக்கு 19 வாக்குகளும் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாருக்கு 16 வாக்குகளும் கிடைத்தது. தேசிய மக்கள் சக்தியின் 10 உறுப்பினர்களுக்கும் நடுநிலை வகித்தனர். இந்நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட விவேகானந்தராஜா மதிவதனி வெற்றி பெற்றதோடு பிரதி முதல்வர் பதவிக்கு இம்மானுவேல் தயாளன் தெரிவானார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதல்வர் வேட்பாளருக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெற செய்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு மனித மனங்கள் இலகுவில் நம்பத்தயங்குகின்ற பல படுகொலைகளையும் அட்டூழியங்களையும் கிழக்கில் செய்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் ஒட்டுக்குழுவாக இருந்தும் கருணா குழு, பிள்ளையான் குழு என்று அழைக்கப்படுகிறதுமான TMPP அமைப்புதான் அத்தனை அட்டூழியங்களையும் நிகழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்புக்கு ஆனையிறவு உப்பு என மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்புக்கு அண்மையில் ரஜ உப்பு என்று பெயர் சூட்டியமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மீண்டும் அந்த உப்புக்கு ஆனையிறவு உப்பு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பானது வடக்கு மாகாணத்தில் முதற்கட்டமாக விநியோகம் செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய CV Vigneswaran தற்பொழுது அந்த கட்சியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளமை சந்தர்ப்பவாத அரசியல் என தமிழ் மக்கள் கூட்டணியிலிருந்து விலகிய உறுப்பினர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். இது தொடர்பில் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரன் மற்றும் CVK Sivagnanam போன்றவர்களால் முன்னெடுக்கப்பட்ட சதிச் செயற்பாடுகளால் தன்னால் தமிழ் தேசிய நீரோட்டத்தில் தொடர்ந்து செயற்பட முடியாதுள்ளது என்று காரணம் கூறி அந்த கட்சியிலிருந்து CV Vigneswaran வெளியேறினார். தற்பொழுது CV Vigneswaran CVK Sivagnanam தலைமையிலானதும் தமிழ் மக்களாலும் தமது கட்சி உறுப்பினர்களாலும் நிராகரிக்கப்பட்ட தமிழ் தேசியத்தை சிதைத்து தமிழரசு கட்சியை அளிக்கிறார் என்று அவரால் சென்ற வாரம் வரை குற்றம் சாட்டப்பட்ட சுமந்திரனோடு தமிழரசு கட்சி சார்பில் ஒப்பந்தம் விக்னேஸ்வரன் செய்துள்ளமை சந்தர்ப்பவாத தமிழ் தேசிய விரோத சக்திகளுடனான வங்குரோத்து அரசியல் வியாபாரம் என்பதால் மிகவும் ஏமாற்றத்துடன் எமது கண்டனத்தை தெரிவிக்கிறோம். தமிழ் தேசிய பரப்பில் இவருக்காக மீன் சின்னத்தை வழங்கி நாடாளுமன்றம் அனுப்பிய கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைக்காமல் யாரின் பதவி மோகத்துக்காகவும் எதற்காகவும் இந்த ஒப்பந்தம் என்பதை மான் சின்னத்துக்கு வாக்களித்த மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களின் தேசிய நலன்களையும் பேச்சளவில் மட்டும் வைத்துக்கொண்டு தனது சொந்த நலன்களையும் தமிழ் தேசிய விரோத மேல் சாதிய கோட்பாடுகளை முன்னிறுத்தி அரசியல் செய்பவர் விக்னேஸ்வரன் என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
வடமத்திய மாகாண ஆயுர்வேத திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் மீது அசிட் வீசி தாக்குதல் நடத்தியதில் முழுமையாக பார்வை இழக்கச் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ராணுவ வீரர் உட்பட 2 சந்தேக நபர்களுக்கு 30 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் 3 குற்றவாளிகள் 2013 பிப்ரவரி 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். அசிட் தாக்குதலில் முன்னாள் ஆணையாளர் குமார அல்விஸ் முகத்தில் அதிக காயங்களுக்குள்ளாகி அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் முழுமையாக பார்வை இழந்திருந்தார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கணவருக்கும் சகோதரனுக்கும் போதை மாத்திரைகளை கொண்டு சென்ற சந்தேகத்தில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுர போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் மகாவலட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த 25 வயதுடையவராவார். கைது செய்யப்பட்ட பெண்ணின் கணவரும் சகோதரனும் போதை மாத்திரைகள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த பெண் தன்னுடைய கணவரையும் சகோதரனையும் சந்திப்பதற்காக உணவுப் பொதியுடன் அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்றார். இதன் பொழுது சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் வென்னப்புவை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக வென்னப்புவை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். 77 வயதுடைய பிரித்தானிய பிரஜை ஒருவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜை கடந்த மே மாதம் 29ஆம் தேதி தனது மனைவியோடு இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளதாக போலீசார் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இவர் சுகையின காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் வென்னப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புல்மோட்டை 2 பொன்மலைக்குடா பகுதியில் யனாசா நல்லடக்கத்துக்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றது. புல்மோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்மலைக்குடா பகுதி இன்று காலை ஆணொருவர் சுகையினமுற்று மரணமாயிருந்த நிலையில் குறித்த யனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த காணியில் யனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் யனாசா அடக்கத்துக்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த யனாசா நல்லடக்கத்தை நிறுத்தக் கோரியும் புல்மோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திராவின் கவனத்துக்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அந்த இடத்துக்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.